எப்படி ஜெபிக்க வேண்டும்? ஜெபம் என்பது அகலம், நீளம், ஆழம் காண முடியாத கடல் போன்றது. அதில் நீந்துகிறவர்கள் வாழ்க்கையின் கடைசி நொடி வரை முடிக்க முடியாமல் பயணிப்பார்கள். ஜெபம் மனிதனின் ஆயுள் காலத்தை விட பெரியது. எனவே வாழ்நாள் முழுவதும் ஜெபித்தாலும் ஜெபத்தை முடித்துவிட முடியாது. சரி, இப்போது ஜெபத்தை குறித்ததான நான்கு முக்கிய காரணங்களை பார்க்கலாம். முதலாவதாக, ஜெபம் தேவனோடு தொடர்பு கொள்வதால் ஒவ்வொரு ஜெபமும் அவரை நோக்கி ஏறெடுக்கப்பட வேண்டும். நாம் ஜெபத்தில் தேவனோடு உறவாடும் போது நம்முடைய சிந்தை எதையும் நோக்காமல் தேவனையே நோக்கி இருக்க வேண்டும். அதாவது அவரையே சார்ந்து இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்க வேண்டும். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி உரிமையோடு கேளுங்கள். அவர் நமக்கு உதவி செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறார்? மூன்றாவதாக, பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு விண்ணப்பிக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள்தான் தேவனுடைய பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஜெபிக்கும் போது ஆவியானவரை நம்முடைய இருதயத்தில் துணையாக வைக்க வேண்டும். கடைசியாக, பரிசுத்த ஆவிக்குள் ஜெபிக்க வேண்டும். வேதாகமத்தில் அநேகர் ஆவிக்குள்ளானார்கள். நாமும் பரிசுத்த ஆவிக்குள் செயல்படுவோம். ஆவியானவர் நமக்குள் செயல்படுவது போல நாமும் அவருக்குள் ஜெபத்தோடு வாழ்ந்து செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறார். எந்த ஜெபமும் இந்த வரைமுறைகளுக்கு உட்பட்டே ஏறெடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக மாற விரும்புகிறீர்களா? ஏற்கனவே ஜெபிக்கும் பழக்கம் உள்ளவர்களா? அப்படியானால் உங்கள் தனி ஜெபத்தில் எப்படி ஜெபிக்க வேண்டும், எவ்விதம் ஜெபிக்க வேண்டும், எங்கே ஜெபிக்க வேண்டும், எப்பொழுது ஜெபிக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு நல்ல முடிவை ஜெபத்தோடு துவங்குங்கள். எனவே வாழ்நாள் முழுவதும் ஜெபித்தாலும் ஜெபத்தை முடித்துவிட முடியாது. ஆகவே ஒவ்வொரு நாளும் ஜெபித்தால் மட்டுமே ஜெயத்தை காண முடியும். ஜெபிப்போம், ஜெயிப்போம், ஜெபத்திற்குள் ஜீவிப்போம். ஆமென்.